மேன்மையானவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், வாக்குத்தத்தம் பெற்றவர்கள், பாக்கியவான்கள், பரிசுத்தவான்கள். அந்த லிஸ்டில் இங்கே பார்க்கும்பொழுது ராகாப் என்கிற ஒருத்தரை குறித்து நம்ம பார்க்கிறோம். இந்த பரிசுத்தவான்களுடைய வரிசையில், வாக்குத்தத்தம் பெற்றவருடைய வரிசையில் இந்த ராகாப் எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். யோசுவா 2ஆம் அதிகாரத்தில் எரிகோ அந்த பட்டணத்தை வேவு பார்க்கும்படிக்கு யோசுவா என்ன பண்ணுறாரு, 2 பேரை அனுப்புகிறார். அந்த 2 மனுஷர்கள் நேராக எங்கே போகிறாங்கன்னா ராகாப் வீட்டுக்கு போகிறாங்க. யார் இந்த ராகாப் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவங்க ஒரு வேசி. அவங்க எரிகோ கோட்டையின் அலங்கத்தில் தங்குகிறவர்கள், தங்கி வேசியினுடைய அந்த தொழிலை பார்த்து வருகிறவர்கள். அது ஒரு அருவருக்கத்தக்க பாவமான தேவன் விரும்பாத ஒரு காரியம். ஆனால் பாருங்க, உடனே அந்த எரிகோன் ராஜா ராகாப் அண்டைக்கு ஆள் அனுப்பி, உன் வீட்டுக்கு வந்திருக்காங்களே, அவங்க 2 பேரும் இந்த தேசத்தையெல்லாம் வேவு பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க, அவங்க 2 பேரை என்ன பண்ண என்கிட்ட அனுப்பிச்சிடு அப்படின்னு. ஆனால் இந்த ராகாப் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 2 பேரை மறைத்து வைக்காம, காட்டி கொடுக்காம மறைத்து வச்சிடுறாங்க. மறைத்து வைத்துட்டு அவங்கள தப்ப விடுறாங்க. பாருங்க, அவ அந்த எரிகோ தேசத்தில் இருந்தாலும் இந்த யோசுவா அனுப்பின 2 ஆட்களை என்ன பண்ணாங்க, அவர்கள் கைகளுக்கு மறைத்து தப்புவித்து அவர்களை அனுப்புகிறாங்க. அவர்களை அனுப்புவதற்கு முன்பாக அந்த ராகாப் என்கிற வேசி ஒரு காரியத்தை அவங்களோடு கூட பேசுகிறாங்க. யோசுவா 2ஆம் அதிகாரம் 9வது வசனம், 10வது வசனம், 11வது வசனம் வாசிங்க.
கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும், உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது என்றும், உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் சோர்ந்து போனார்கள் என்றும் அறிவேன். நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும், நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியான் 2 ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று. உங்களாலே எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று. உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர்.
இங்கு நம்ம பார்க்கிறோம், இவள் வேசியா இருந்தாலும் தேவாதி தேவனை குறித்து, தம்முடைய ஜனங்களுக்கு தேவன் செய்த அற்புதத்தை குறித்து நன்றாக அறிந்தவளாயிருந்தார். தேவன்தான் தேவனாகி கர்த்தர் நம்முடைய ஆண்டவர் இயேசு, அவர்தான் உயரே வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். இந்த எரிகோ பட்டணம் என்பது தேவன் விரும்பாத ஒரு பட்டணம். அங்கே இருக்கிற ஜனங்களுடைய ஆராதனை முறைமைகள் எல்லாம் தேவனுக்குரியது கிடையாது. தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், தேவாதி தேவனை அறிந்து கொள்ளாதவர்கள். ஆனால் அந்த பட்டணத்தில் இந்த ராகாப் என்கிற வேசி தேவனை குறித்து நன்றாக அறிந்து உணர்ந்திருந்தாள். அவள் சொல்கிற இந்த காரியத்தை பார்க்கலாம். உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். எவ்வளோ உறுதியான ஆணித்தரமான தேவன் மேல இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை இந்த ராகாப் என்கிற வேசி வைத்திருந்தால் பார்த்தீங்களா? அதன் காரணமாகத்தான் இந்த ரெண்டு மனுஷரை காட்டி கொடுக்காம ராஜாவுடைய கைக்கு மறைத்து தப்புவித்தாள். அவள் சொல்கிற காரியம், உங்களை குறித்து எங்கள் தேசத்திலே திகில் சூழ்ந்து இருக்கிறது, நாங்கள் எல்லாரும் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சோர்ந்து போயிருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினார். என்ன அருமையான ஒரு வாக்கியம் பார்த்தீங்களா? யார் தான் சிவந்த சமுத்திரத்தை வற்றி போக பண்ணினது? கர்த்தர் வற்றி போக பண்ணினார். தேவன் மேலே எவ்வளோ அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை, ஆணித்தரமான ஒரு விசுவாசம் பாருங்க. அது மாத்திரம் நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்திலே சங்காரம் பண்ணின எமோரின் இரண்டு ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததை கேள்விப்பட்டோம். இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் உணர்ந்து கொண்டோம். என்னென்னு உணர்ந்து கொண்டேன் நான்? என்னென்னு உணர்ந்து கொண்டாங்க ராகாப்பு?
சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை
ஆண்டவர் தான், தேவனாகி கர்த்தர் தான், நம்முடைய தேவனாகி இயேசு கிறிஸ்து மாத்திரமே உயரே வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். பாருங்க, எவ்வளோ ஒரு அந்த நம்பிக்கையினுடைய அளவை பாருங்க. அதனால்தான் கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா? யோசுவா இடத்துல சொல்லி அந்த ராகாப்பை காப்பாற்ற முடியாது. அவள் நிமித்தமாக அவள் குடும்பம் முழுவதையும் தேவன் என்ன பண்ணாராம்? காப்பாற்றினார். ஆமென்.
ஆமென், ஆமென்.
பாருங்க.
ஆமென், ஆமென் ஆண்டவரே.
ஆமென். ஹalleluya.
அப்போ தேவன் மேல வைக்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, தேவனை உணர்ந்து கொள்கிற அந்த விசுவாசம், உறுதியாய் இருக்கிற அந்த மேன்மையான நம்பிக்கை அவளை மாத்திரமல்ல, அவள் குடும்பத்தையும் காப்பாற்றுகிறது. யோசுவா 6ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, எரிகோவை வேவு பார்க்க யோசுவா அனுப்பின ஆட்கள் ராகாப் என்னும் வேசி அவர்களை மறைத்து வைத்தபடியினால் அவளையும் அவன் தகப்பன் வீட்டாரையும் அவளுக்குள்ள யாவையும் யோசுவா உயிரோடு வைத்தான். அவள் இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேலின் நடுவிலே குடியிருக்கிறாள். நாம் பார்க்குறோம், நல்லா கவனிங்க. வேசியாய் வாழ்கிறவர்கள் எல்லாம் தேவ ஜனத்தோடு அவங்களால என்ன பண்ணக்கூடாது, அவங்களோடு கூட வாசம் பண்ணக்கூடாது. இது கட்டளை, இது பிரமாணம். தேவனுடைய ஜனங்களுக்குள்ளார அவங்க யாருமே என்ன பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பாவமாக இருக்கிறவங்களாம் யாருமே வாழக்கூடாது. என்ன பண்ணணும், அவங்கள கல்லெறிந்து கொன்னுடுவாங்க. வேசி தொழிலை செய்கிறவர்கள், பாவத்தை செய்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கல்லெறிந்து கொன்னுடுவாங்களாம். ஆனால் இந்த ராகாப் எங்கே வாசம் பண்ணினாலும் தெரியுங்களா? எங்கே வாசம் பண்ணினால்? தேவனுடைய பிள்ளைகள் நடுவிலே வாசம் பண்ணினாள், அவருடைய குடும்பத்தவர்களோடு. காரணம், தேவன் மீது வைத்த அந்த உண்மையான நம்பிக்கை, விசுவாசமும் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை அவளுக்கு கொடுத்தது. பாருங்க, இந்த ராகாப் யாரை விவாகம் பண்ணினா, அதுதான் நம்ம பார்த்தல மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில், பரிசுத்தவான்கள், வாக்குத்தத்தம் பெற்றவர்கள், அவருடைய வம்ச வரலாறு. அதில் ஆபிரகாம் வர்றாரு, தாவீது வர்றாரு, அதில் நம்முடைய ஆண்டவர் வர்றார். அவர்களோடு கூட இன்னும் அநேக ராஜாக்கள், மகத்துவமான ராஜாக்கள் இருக்காங்க. அந்த லிஸ்டில் யார் வராங்க? ராகாப் வராங்க. சல்மோன் போவாஸை ராகாப்பிடல் பெற்றார். இந்த போவாஸ் யாருடைய குழந்தைன்னு பார்க்கும்போது ராகாப்புடைய குழந்தை.
பார்த்தீங்களா? இந்த போவாஸ் யாருன்னு பார்க்கும்போது யாரு? ரூத்தினுடைய கணவன். இந்த போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்ததுதான் ஓபேத். இந்த ஓபேத் யாருன்னு பார்க்கும்போது தாவீதுடைய தகப்பனாகி ஈசாயை பெற்றவன். புரிஞ்சுச்சிங்களா? தாவீதுனுடைய பாட்டி யாரா வர்றாங்க? ராகாப்பா வர்றாங்க. கொல்லு பாட்டி சொல்ற ராகா. இந்த பரிசுத்தவான்களுடைய வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அந்த வரிசையிலே ராகாப்பை இணைத்தது யாரு? எப்படி அவங்க இங்கே வந்தாங்க? அவங்க வேசி ஆயிற்று. இப்படிப்பட்ட மேன்மையை எப்படி பெற்றாங்க சொல்லுங்க? எப்படி பெற்றாங்க?
தேவனாய் கர்த்தர் உயர வானத்திலும் கீழே பூமியில் தேவனான.
ஆமென். ஆண்டவர் தான் தேவன் என்று சொல்லி உறுதியாய் பற்றி கொண்டு தேவன் மேலே வைத்த அந்த நம்பிக்கையை தளர விடாம அதை அப்படியே தன்னுடைய வாழ்க்கையில் என்ன பண்றாங்க? பிடித்து கொள்கிறாங்க. இன்னைக்கு தேவன் பிள்ளை தேவன் மேலே வைத்திருக்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் நம்மை ஒரு பொழுதும் வெட்கப்படுத்தாது. நம்மை மேன்மை அடைய செய்யும், நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும், நிலைமையை மாற்றி போக செய்யும். அது அழிவிலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் காப்பாற்றும் தேவஜனமே. அதனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உயரே வானத்திலும் கீழே பூமியிலும் நீரே தேவனாகிய கர்த்தர். அப்பா தேவனே, தகப்பனே, உம்மை ஆராதிப்பது மேன்மையானது, உம்மை துதிப்பது, உம்மை கனப்படுத்துவது மேன்மையானது. அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்வேன், நம்முடைய தேவனை ஆராதிக்கிற நாம் பாக்கியவான்கள். நம்மை உயர்த்தும்படியாய், நம்மை மேன்மைப்படுத்தும்படியாய், நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக அந்த நம்பிக்கையானது கிரியை செய்கிறது. அதனால தேவன் மேலே வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையில உறுதியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. இப்படிப்பட்ட தேவனை தெய்வமாய் கொண்டிருக்கிற நான் பாக்கியவான் என்று சொல்லி, பாக்கியவதி என்று சொல்லி தேவனை உயர்த்துங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா.
சோர்ந்து போவாதீங்க, சோர்ந்து போவாதீங்க. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனாகிய கர்த்தர் அவரே தேவனானவர் என்று சொல்லி ஆராதித்த அந்த ராகாப்பினுடைய மேன்மையான ஆசீர்வாதத்தை இந்த நாளில் தியானித்தோம் அல்லவா?
ஸ்தோத்திரம்.
அதே போலத்தான் அவரை ஆராதித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவரை பற்றி கொள்கிற நம்மை தேவன் ஒரு நாள் வெட்கப்படுத்த மாட்டார். நம்மை உயர்த்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை மேன்மைப்படுத்துவார். ஹalleluya, ஆமென்.